எல்லாரும் சமையல் சாப்பாடு எல்லாம் விட்டாச்சு, எல்லாம் கூடில் இறங்கியாச்சு. என்ன ஆட்டோ பைக்கை களவெடுக்கிறீங்க பார்த்தீங்கன்னா போட் மாறுறார். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கடற்கரையில் நிற்கிறோம். பாருங்க கரை என்னமா இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு தீவுக்கு போனாங்க. அந்த தீவுண்ட காணியை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே போய் சமைச்சு சாப்பிட்டு வேறு லெவலில் ஃபன் பண்ணாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சில கொஞ்சம் பேர் வந்திருந்த அவைய பார்த்தீங்கன்னா கூழ் காய்ச்சினவை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் எல்லாம் சமைச்சவையில் அவையில் பார்த்தீங்கன்னா எங்களை கொண்ட சந்த வேல் அதையும் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துனாங்க.
நூடுல்ஸ் சமைச்சவையா,
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்களும் இன்றைக்கு போய் நண்டு நண்டு பொரிச்சு சாப்பிட்டாங்க, மீன் பொரிச்சு சாப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மீனில் மீன் கறி வச்சு நாங்கள் இங்கே இந்த பானை எல்லாம் வாங்கி கொண்டு போனாங்க.
மீன் கறி வச்ச நாங்கள்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்களுக்கு நிறைய சிநேகங்கள் பார்த்தீங்கன்னா செட் ஆகி இங்கே வேறு வெயிலெல்லாம் நிற்கணும். இவைகள் மட்டும் இல்லை, வேறு இன்னும் ஒரு அண்ணா இருக்குது, அவரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்களை செட் ஆகினவர். அதோட பார்த்தீங்கன்னா அங்கே வந்தாக்கள், அதாவது சர்ச்சுக்கு வந்தாக்கள் அங்கே சமைச்சு ஃபன் பண்ணாக்கள் அவையிலும் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகினவையில். அப்படி பார்த்தீங்கன்னா நல்ல சுவாரஸ்யமாகவே இந்த காணொலிகளை போய் கொண்டு இருந்தால். அதாவது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எவ்வளோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நான் போட்ட வீடியோ விட இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த என்ன நரியாம்பட்டி ஆ நரியாம்பட்டிய தீவு, அந்த தீவுக்கு தானே போனாங்க.
ஆ ஓ
அங்கே பார்த்தீங்கன்னா பெருநாள் வர போது என்ன வார இருபத்தி இரு இருபத்தொராம் தேதி எத்தனாம் தேதி ஆ வார இருபத்தொராம் தேதி பார்த்தீங்கன்னா பெருநாள் வர போது அந்த பெருநாள் விசேஷத்துக்கு நாங்கள் போக போகிறோம்.
இருபத்தோராம் தேதி வருது. இருபத்தொன்று
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தீவுக்குள்ளே அழகான சர்ச் ஒன்று, உண்மையிலேயே வேறு லெவல் லொக்கேஷன். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வீடியோ பதிவு செய்தாங்க. நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காலையை பாருங்கள். அடுத்த வீடியோக்களில் நாங்கள்
தீவுகள்லாம் இப்போ பெருநாள் வரப்போகுது நிறைய. அதாவது பாலைதீவு, அங்கால மற்ற இந்த எங்கண்ட கச்சதீவு அப்படின்னு.
கச்சதீவு கச்சதீவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போக போகிறோம்.
ஆ
நீங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து கொண்டுருங்க. இப்படி பார்த்தீங்கன்னா பெருநாள் வீடியோக்கள், இந்த தீவுகளுக்கு போகிற வீடியோக்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்றது, ஊர்களை சுற்றி காட்டுறது, இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் அந்த மக்கள் சரி, இல்லாட்டியும் இங்கே பிறந்து வளர்ந்தார்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் இருப்பீங்க, வெளிநா வெளி மாவட்டங்கள் இருப்பீங்க, உங்களுக்கு இந்த காளிகள் பார்க்கணும் போல இருக்கும், உங்களோட ஊரை பார்க்கணும் போல இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் காளி ஊடாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஊரை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து நாங்கள் வீடியோக்களை போல அந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். உண்மையிலேயே இந்த இடத்துல ஒரு பாதை ஒன்று போட்டுச்சு நம்ம சொன்னால் பாலம் ஒன்று போட்டால் இலகுவாக போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாக இங்கே உள்ள மக்கள் சரியான சிரமத்துக்குள்ளாயினும் வேண்டாம், காத்திருந்து காத்திருந்து தான் போக வேண்டி இருக்குது. உடனே நாங்கள் போக போகணும்னு சொன்னால் கூட உடனே போகிறாது, நிறைய நேரம் வெயிட் பண்ணணும். அதுவும் இங்கே பார்த்தீங்கன்னா நிற்கிறதே கூட இடம் இல்லை. இங்கே பாருங்க எவ்வளவு வெயிலாக இருக்குது. இந்த வெயிலில் காத்திருந்தால் மக்கள் எல்லாம் இப்பயும் போய் வரக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்களும் இப்போ பைக் ஏற்ற போகிறோம். காரைநகரில் இருந்து காரைநகர் ஜெட்டியில இருந்து இப்போ ஊர்காவற்றுறை ஜெட்டிக்கு வந்துட்டோம். உண்மையாகவே அதுலேருந்து இது பார்த்தீங்கன்னா சரியான கிட்ட இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பாலமே போடலாம். அவரது பார்த்தீங்கன்னா சரியான குறுகிய தூரம். சரி போய் பைக்கை பார்ப்போம். பைக் கொஞ்சம் விழுந்து விழுந்து போட்டா இப்போ ஊர்காவற்றுறை ஜெட்டியால் தொடர்ந்து நாங்கள் மெலிஞ்சிமுனைக்கு போய் அங்கே எந்த ஒரு தீவுக்கு போக போகிறோம். இப்போ இந்த பாதையால் தான் போகிறோமா, குறிகட்டுவான போய் தான் போக போகிறோம். உண்மையிலேயே நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா படகுகளை வர்ற ஐடியாவில் திருடன் தான் யோசிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் சரியாக நூற்றி ஐம்பது ரூபா எடுத்தவையால் நான் நினைக்கிறேன் பைக்குக்கு ஐம்பது, ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா அப்படி எடுத்துக்கலாம். இதுதான் ஊர்காவற்றுறை டவுன், பார்த்துக்கொள்ளுங்க.
சரி, இதில் சம்பத் பேங்க் இல்லாமல் இருக்குது. இதில் சர்ச் ஒன்று இருக்குது. அதில் சர்ச் ஒன்று இருக்குது. தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது. ஊர்காவற்றுறை பொது நூலகம், இதான் நூலகம், ஊர்காவற்றுறை பொது நூலகம். தொடர்ந்து வந்த மண்டா இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இதான் ஊர்காவற்றுறை பிரதேச செயலகம். தொடர்ந்து நாங்கள் வரைக்குள்ள இதில் ஒரு சர்ச் ஒன்று வருது. இதால போகணும். ஐயா, ஆட்டோ பைக்கை களவெடுக்கிறீங்க? ஆ, உங்கள்கிட்ட பைக்கை நீங்களே களவெடுக்கிறீங்களா?
ம் தோட்டத்துலேருந்து வரோம்.
என்ன நடக்குது? ஆஹா, என்ன புயலையா செய்கிறீங்க?
கோயில மிளகா
மிளகா எங்கே இருக்கு உங்களோட தோட்டம்?
இந்த புட்டியில் இருக்குது.
ஆ ஓகே. எத்தனை மணிக்கு வார தோட்டத்துக்கு?
நான் விடிய கிளி பார்க்குறதுக்காக ஒரு அஞ்சரை ஓ விடிய கிளியை மிளகாய் எல்லாம் கொத்தி விட்டுரும்.
கிடிவாக்க வர்றீங்களோ? ஆ ஓகே ஓகே.
அதுக்காக விடிய அஞ்சரைக்கு வந்து ஒம்பது மணிக்கு தூங்குவோம்.
ஆ, இப்படியே வந்து காவல் காக்கிறது உடனே.
காக்கிறோம்.
என்ன விளைச்சல்லாம் என்ன மாதிரி இருக்குது?
விளைச்சல் பரவாயில்லை, கொஞ்சம் குறைவு தான். விலை தான் இந்த முறை இதாக போச்சு.
ம், தண்ணி வசதியெல்லாம் என்ன மாதிரி?
தண்ணி இங்கே குண்டு கிடக்கு தண்ணி இந்த இதில் மோட்டார் போட்டு தான் அடிக்கிறது அங்கே.
இருபத்தி பன்னெண்டு மாதம் தண்ணி இருக்குமா என்ன மாதிரி?
இல்லை இல்லை, அது ஆறு மாதம் தான்.
அப்போ
பிறகு ஓ பிறகு ஒன்று கூலி வேலைக்கு போகிறதான்.
ஆறு மாதம் தான். பிறகு என்ன செய்வீங்க? ஆ, இப்போ ஃபுல்லாக தொடர்ந்து தண்ணி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ
என்ன
ம் தண்ணி பிரச்சனையால்
தண்ணியை சேமித்து வச்சு அப்படி விவசாயம் செய்யக்கூடிய மாதிரி ஏது?
இருக்க செய்ய அது ஃபுல்லாக வற்றிடும்.
இப்போ இந்த டைம் மட்டும்தான் செய்யலாம் என்ன, இந்த மழை காலங்களில்.
இந்த டைம் தான் மாட்டும்படி செய்யலாம்.
அறுவடை செய்ய வலிக்கிட்டீங்களா?
ஓ ஓ
மிளகா புயல என்ன மாதிரி போகுது?
போலே இப்போ நட்டுருக்கிறோம். இந்த முறை பெருசாக நட போன முறை விலை குறைவு தானே, அதோட குறைவு இந்த முறை நட்டுருக்கோம் எல்லாருக்கும்.
இங்கே பக்கம் நிறைய பேர் புயலை செய்யணும் என்ன.
ம் சரி. ஏன்னா இந்த தீவை பொறுத்தளவில் போயில தான் செய்யலாம். மற்ற பயிர்கள் பெருசாக செய்ய சரி வராது.
அது சரி, இந்த இடத்தின் பேர் என்ன?
இந்த இடமா இது வந்து பெரிய புட்டி.
ஓ, பெரிய புட்டி.
பெரிய புட்டி
அது அடுத்தது நெலிஞ்சி முனை வருது என்ன? நெலிஞ்சி முனை அங்கால.
நெருஞ்சி மலை அங்கால இருக்குது.
ஆ ஓகே.
அது நேராக போனால் சுருவி. எங்களோட இடம் வந்து சுருவில்.
ஆ சரி சரியா.
ஆ சுருவிலேருந்து வந்தால் தோட்டம்
கஷ்டம் தானே என்ன?
கஷ்டம்தான்.
பைக்கெல்லாம் எப்போ எடுத்தது? புது பைக்காக கிடக்கு.
ஆ இதை எடுத்துக்கு ஒரு அஞ்சு மாதம்.
எவ்வளோ காலம் எடுத்து? அஞ்சு மாதம்.
ம் இல்லை முதல் ஓடும் சைக்கிள். முதல் கொஞ்ச நாள் விட்டுட்டோம். பிறகு எனக்கு இப்போ இயலாதானே வயது போய் சைக்கிள் உழக்க இயலாது.
ஓ,
அதோட சைக்கிள் மகன் எடுத்தேன்.
பாசம் தானே அப்பால?
ஆ பிள்ளைகள்னு இருந்தால் பாசம்தான்.
உண்மைதான்.
எல்லா பிள்ளைகளும் அப்படி வராது. எங்கட பிள்ளைகள் பரவாயில்லை.
ம், சொல்லையே சந்தோஷமா இருக்கும் என்ன.
ம் சரியா.
சரி என்ன, ஓகே, நன்றி நன்றி. நாங்கள் நெருஞ்சிமுனைக்கு வந்தாச்சு. இது நாங்கள் இடக்கை பக்கமாக திரும்பி போக போகிறோம்.
பாருங்க என்ன மாதிரி ஊர் இருக்குன்னு சொல்லி இதால போகத்தான் ஒரு கடற்கரை என்று வருது. அண்ணா வணக்கம், எங்க வழிகிட்டாச்சு?
அட்டை சொல்லிப்பட்டு போகிறோம்.
மீன் ஊத்துற ஹம்பி. ஆ ஆ என்னம்மா இப்படிப்பட்டதா அன்றைக்கு?
ஓ, ஒரு பத்தாயிரம் கட்டு எடுத்தோம்.
அங்கே ஆக்கள் நிற்கிறோமா?
ஆக்கள் நிற்கிறேன் கொஞ்சம்.
போன மீன்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
வா, இப்போ வேண்டில நண்டில் இங்கே வேண்டில. இது கதவு வேணாம், திருக்கடை கொண்டு போனா கொண்டு போகணும். ஆ, இது வேணும், சாப்பிட்றேன்.
சாப்பிட்ற இல்லையா? இப்போ சாப்பிட்ற இல்லையா இந்த மீன்?
ஆ சரி, ஓகே Okay okay.
சரி நன்றி அண்ணா, நன்றி. Okay, ஆள்கடைக்கெல்லாம் போகிறதா?
ஓ, நைனாதிக்குள்ள.
ஆ நைனாவுக்குள்ள.
ஓ ஓ ஓகே ஓகே.
சரி நைனா, ஓகே ஓகே. மண்ணெண்ணையும் எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணியும் கொண்டு கடற்கரையில் வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபன் பண்ண வேண்டியதான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காணொலியில் இணைஞ்சிருங்கோ. தொடர்ந்து போயிட்டு உங்களுக்கு என்னமா இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் இந்த வீடியோ. இப்போ நாங்கள் கடற்கரைக்கு வந்தாச்சு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி அண்ணாட போக வேண்டியதான். நாங்கள் நரியாம்பட்டி போய் கொண்டிருக்கோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா சமையல் பிளாக் கொண்டு போட போகிறோம். தொடர்ந்து வீடியோவில் இணைஞ்சிருந்து பார்த்துக்கொண்டுருங்கோ. இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் தீவுக்கு போயிடுவோம். பார்த்தீங்கன்னா போட் மாறுறார். உண்மையிலேயே வேற லெவல் ஃபன்னாக போகுதான்.
மேல அமர்த்திட்டு அடி.
கவனம் கவனம், ஒழுங்கா நீண்டு வரணும். இது தெரியுமா?
ஏன்னா விழுந்தாலும் பரவாயில்ல, இந்த டிவைஸ்கள் ஓடிச்சுட்டா வந்து வாங்கிடலாம். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நண்பர் போட் மாற போறார். பாருங்க கடலுக்குள்ள இப்படி போட் மாறுறேன்னு சொல்லி.
ஆ சேருங்கோ. சரி, பாய் பாய்.
பாய் பாய் பாய்.
பாய் பாய் பாய்.
வருவீங்களா?
என்ன அவரும் போறாரு?
நான் வரேன், போட் மாத்திட்டு வருவோம்.
ஆ ஓகே ஓகே.
நடுத்தேவில் விட்டு போறீங்க.
அங்கே அங்கே போங்க, அங்கே போங்க, அங்கே.
இதுல இதுல ஓட் மாதிரி வரீங்க.
சரி, எங்களோட வந்து ரெண்டு பேர் வந்து போயிடும். சரி, பாய் பாய்.
பாய் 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 காட்டுங்க பாய். உள்ளே பார்த்தீங்கன்னா சர்ச் எல்லாம் இருக்குது. தொடர்ந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பெருநாள் எல்லாம் கிட்டடியில் வரப்போகுது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் வீடியோ எடுப்போம். இதில் பாருங்க ஆகல் வெள்ளத்தில் போய் கொண்டிருக்கணும்.
என்ன கடற்கரையில்
ஆண்டது அது தெரியும், அதுக்கு ஒரு ரீல் இருக்கு.
அந்த பழைய காலத்து ஆக்கள் வச்சு அந்த காலத்திலே சின்ன இந்த கோயில் கட்டைக்கு மீது இருந்தது தெரியும்.
அந்த காலத்திலே வச்ச சின்ன இந்த சேர்ச்சையெல்லாம் கட்ட முன்னம் இதா இதுல இருந்தது. தொழிலாளர்கள் வந்து கும்பிட்டு போறதுக்காக இதை அந்த காலத்திலேயே வச்சிருக்கிறேன்.
ம் இதை வச்சு அந்த காலத்துல ம்
அதுக்கப்புறம் நீங்க சேர்ச்சி இந்த சேர்ச்சி கட்டியிருக்கேன்.
எவ்வளோ காலம் இருக்கும் அண்ணா?
நான் பிறக்கக்கு முன்னே இருக்கு.
ஆஹா, அப்போ நூற்றாண்டுகள் கடந்திருக்குது.
பிறகு முன்னமே இருந்தது.
ம்
இந்த கட்டணம் அப்படியே இருந்தது பிறகு முன்னமே.
அப்படி இருக்கு. அவங்க கட்டுற ப பழைய காலத்து ஆக்கள் கட்டி இப்போ நான் பிறக்கக்கு முன்னே இருக்கு.
எல்லாத்துக்கும் பிறகு கட்டினது.
அந்தோனியா
அந்த கிளாஸே எவ்வளோ ஸ்ட்ராங்கான கிளாஸ் தானே அதில் உள்ளது.
ம் கொஞ்சம் உடைஞ்சிருக்கு. ஆனால் சரியான ஓ பழைய சா இதுன்னு தெரியுது.
ஓ ஹெவி. ம்
அது கெவிகன்னு சொல்றதா?
கெவி
சரி. இது நீங்கள் அங்கே தொங்கல் ரெண்டு பார்க்க உங்கள் ஊரில் பார்க்க தெரியாது, கிட்ட வந்தால் தான் தெரியும்.
தெரியும்.
பட் என்ன அதில் டேங்கு மேலே கட்டி வச்சுக்கிறது என்னது உயரமா
அது டேங்க் இல்லை, அதுக்குள்ளே இருக்க ஒரு சிறுவம் ஒன்று இருக்கு, பெரிய சிறுவம் மேலே இருந்தது.
ஆ மேலேயா? ஆ
அந்த மழையல் காத்துகளால் உட்கள் விழுந்தோடனே அப்படி இறக்கி சங்கு.
கீழே இறக்கி நீ
ஓ
அண்ணா நாங்கள் மீனை காட்ட போகிறோம் இப்போ. அண்ணா அப்போ என்ன கேட்குறேன், இப்போ மீனை காட்டுங்கடா, என்னடா மீன் வாங்கினீங்கன்னு சொல்லி அண்ணாக்கு நாங்கள் தொடர்ந்து போய் மீன் எல்லாத்தையும் காட்டுவோம். அண்ணா சொன்னார் பிறகு இப்போதான் எனக்கு தெரியும்.
பூச்சை நண்டு சொன்னாவே
நேரத்துக்கே சொல்லியிருந்தா அண்ணா தானே எல்லாம் எடுத்து வச்சிருந்திருப்பாரு. அவங்களுக்கு தெரியாதானே. ஏய் நாங்கள் அண்ணாட்டே சொல்லல.
எங்களுக்கு தெரியாது. இப்போ புதுசாக நான் கேள்விப்பட்டேன் மீன் பேரு.
பாத்தீங்களா ராஜத மீன் மாதிரி இருக்கா
டேஸ்ட் இல்லை.
அண்ணா? ராஜத மீன் அண்ணா நிக்கிற மாதிரி இல்லை
டேஸ்ட் இல்லையா அது?
அண்ணா. என்ன பாரு, எனக்கு எனக்கு தெரியாது.
மீன் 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 மீனை பெரிய சொல்றான்.
அண்ணா டேஸ்ட் இல்லையா? ஏண்ணா டேஸ்ட் இல்லையா அந்த மீன்?
நானூறு ரூபா அந்த மீன் உண்மையான விலை. நாங்களாம் விலை கூட கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். நானூறு ரூபாயும் பெறாத நாங்க மீன் வாங்கின மீன் எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கினாங்களே என்ன. சரி பரவாயில்ல. அண்ணா இப்போ எங்களுக்கு விறகு செட் பண்ற. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமையலுக்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது.
இருக்கு.
பாருங்க உலாத்தில் எப்படி அழகா மீன் வெட்டுறேன்னு சொல்லி
பெருநாள் தொடங்கினா இங்கே அப்படியே டென்ட் போட்டு இருப்பீங்க வாக்கலாம்.
அண்ணாவும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உதவியாக பார்த்தீங்கன்னா மீன் எல்லாம் வெட்டி தந்து கொண்டு இருக்கிறார். உலாத்தல் சமைக்கிறதுக்காக கழுவி கொண்டு போறாரா.
நல்ல வண்டியில் கூட வேணுமா?
உப்பு தண்ணியில் கழுவிய முடிஞ்சு நல்ல தண்ணியில் கழுவுறோம். மஞ்சள் பொடி
மேலால தூணும்
மேலோட்டமாக தூவணும் என்ன
மேலோட்டமாக
மலைச்சாரல் மாதிரி என்ன
பொரியல தூளும் போடல.
தூண் போட போகிறோம்.
மிளகாத்தூள்
காத்து வாங்க பூனே நங்கு கவிதை வாங்கி வந்தே. என்ன சரிவே இல்லையா? எங்கால நெருப்பு மூட்டினமா சரியா பாருங்க அப்படி நெருப்பு மூட்டுறேன்னு சொல்லி ஒரு நண்பரை கொளுத்திட்டார்.
நெய் மீன் பொரி பொரியல் நடக்குது.
என்ன படுத்து வர
நல்ல வடிவாக பொருகி போடுதா. காற்றுக்கு எரிய கொஞ்சம் கஷ்டம் எரிய கஷ்டப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா எங்களை பக்கத்துக்கு கொஞ்சம் ஒரு படகு கொண்டு வச்சிருக்கிறோம்.
வாசம் பெறுதா?
வெராட்டி மாதிரி தானே தான் சொல்லி இல்லைண்ணே.
ஒரு செட் பொரிச்சு வடிவாக எடுத்து வச்சிருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது செட் பொரிஞ்சு கொண்டு இருக்குது.
எடிட் பண்றது தானே ஒரு
நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்திருக்குது. பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு.
புயலோட அந்த இது மீன் அந்த ஓராக்கள் படைக்குன்னு நீங்க ஒரு வீடியோ போட்டு நீங்க
நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து சாப்பிட்றேன்னா அங்கால பாருங்க ஆள் வெங்காயம் மிளகாலாம் வெட்டி கொண்டு இருக்கிறார்.
ஓராவா?
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நண்டும் பொரிக்க போகிறோமா.
இதால ஒரு பக்கத்தால சாப்பாடு நடக்குது. ம்
தொடர்ந்து இப்போ நண்டு பொரிச்சு கொண்டு இருக்கிறோம்.
ஒரேடியாக அவர் பிடிக்கிறது.
உப்பு தூள் மஞ்சள் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ என்னண்டு நண்டு
இப்போ வந்து மீனுக்கெல்லாம் ஃபுல்லாக கட்டம் கொடுத்து முடிஞ்சது. மீனுக்கு கட்டம் கொடுத்து முடிஞ்சு இப்போ நண்டு வந்து பரிவாட்டு பண்ணுறது வேறு.
என்ன மாதிரி வேகி வருதுன்னு சொல்லி பாருங்க.
மீனெல்லாம் பொரிச்சு முடிஞ்சு இப்போ நண்டுல கை வச்சாச்சு.
இது மட்டும் குழம்பெல்லாம் இருக்குல்ல.
இனி மீன் கறி கொண்டு வைக்க போகிறோம்.
அப்படியே உடனே சமைச்சா தின்றான் போல.
ஓ உடனே முடிக்கிறது. ஏன்னா சுழற்சி வச்சு அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆறு இல்லை.
அதான் தொடர்ந்து நண்டு நல்ல வடிவாக பொறிபடுது.
அங்க நான் அங்க இல்லை.
பாருங்க என்ன மாதிரி பொறிபடுதுன்னு சொல்லி. தொடர்ந்து நாங்கள் இப்போ மீன் கறி வைக்க போகிறோம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாயம் போட்டு இப்போ வதக்குறோம். பாருங்க தொடர்ந்து மீன் போடுறோமா,
அதான் அப்புறம் தண்ணி விட சரியா?
அதெல்லாம் ஓகே. மீன் தாங்க வந்து தட்டிய
அதான் தெரியுது.
தட்டியால போகுது.
ம்
இது சரி வராது.
என்ன
தண்ணி ஊற்றி இப்படி கொதிக்க விட்டு விடுங்க.
அதான் இல்லை பரவாயில்ல, அது கொஞ்சம் மீன் வதங்கினா தான் அந்த டேஸ்டாக இருக்கும். என்ன சமைக்கிறது சரியாகும்.
நல்லா வது வடிவாக பார்த்தீங்கன்னா இப்போ மீனெல்லாம் போட்டு பிரட்டுறோமா.
இது எங்கெங்க முறைக்காரு ஏன்னா
ம் நாங்கள் முதலாக தான் சமைப்போம். என்ன எல்லாம் சமையல் சாப்பாடு எல்லாம் விட்டாச்சு, எல்லாம் கூடில் இறங்கியாச்சு.
எங்கே ஸ்டைலு
என்ன
சாப்பிட பார்த்து சொல்லுங்க அப்படி இருக்குல்ல. ம்
பாருங்க பொறிக்க எவ்வளோ அது நல்லா வருதுன்னு சொல்லி கொஞ்சம் தான் தண்ணி விட்டு வேக விட போகிறோம்.
இந்த தூளை கொண்ட தூளை தூளையும் போட்டு வதக்கணுமா?
தூடம் போட்டாச்சா
சரி மூணா தண்ணி ஏழு
தண்ணியை விடுங்களேன்.
விடு விடு தண்ணி விடு.
போருங்க போருங்க போருங்க.
குழம்பு தான் இதுக்கு என்ன
ம்
விடுங்க, வாங்க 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 வாங்க.
தூள் போட வேண்டி வரும் போல.
கறி கொதிக்கத்தான் இருக்கு.
போடவே இல்லை.
மஞ்சள் கணக்கு போடக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நண்டு சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
ம்
ம் அப்படியே ஹாஜி சாப்பிடலாம்.
அங்கே இருங்க, அதான் நண்டு சாப்பிடு.
கொஞ்சம் புளி விட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ம்
தேசி புளி விட போகிறோம்.
இப்போ வந்து அப்படியே பொரிச்ச நண்டுக்குல்ல ஈசு புளி அப்படி மேலாப்ப
தெளிக்கணும்.
புளிஞ்சு விடுவோமே.
ம் இது இதுக்கு கொஞ்சம் இதுக்கு இனி சாப்பிடுவோமா? ம் அற்புதமாக இருக்குது. ம் அப்படியே சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்குது. உண்மையாலே வேறு லெவலில் இருக்குது. எப்படி இருக்கு
இதுதான் சாப்பிட போகுது.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன சாப்பிட்றேன்னா ம்
பாம்பு பாம்பு ஏரியா கிடக்கு. அங்கே வந்து டென்மார்க்ல இருந்து வந்து கலைக்க போறாங்க.
செம்மையாக இருக்குது guys. கறியை சுட்டி சாப்பிட அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குது. ம்.
உண்மையாக பழப்புளி பார்த்தீங்கன்னா நான் தண்ணிக்கை போட்டு கரைச்சி தான் விடணும். நான் எங்கட சமையல்ன்றபடியே நாங்கள் அப்படியே போடுறோமா.
அதனால் ஒரு கூழ் காய்ச்சி ஒன்று வந்தாங்க. இப்போ வந்து இங்கே வாளியோட ஆக்கள் கூழ கொண்டு என்ன காய்ச்சி தான் குடிக்கிற நீங்களா?
அங்காட கூழ் காய்ச்சினா அண்ணா வேறுங்க கூழோட வர ஆள் வாளியை கொண்டு வந்துட்டார்.
எல்லாம் சட்டி பெரிய பெரிய சட்டியோட கொண்டு வாரீங்க கூட. மரக்கறி கூழ
நாங்கள் உடனே மீனை கலந்து மீன் கூழாக்குவோம். கூட பாருங்கோ, மரக்கறி கூழ்,
இது என்ன மரக்கறி கூழ்?
மரக்கறி கூழ இருக்கா? குடிச்சு பாப்போம் எப்படி இருக்கேன்டா. என்ன மெலிஞ்ச முனை கூடனே
மெலிஞ்சு போல அதண்டா
மெலிஞ்சி முனை மரக்கறி கூழ்
எப்படி இது? நான் இது மரக்கறிண்டே தான் ஃபஸ்ட் டைம் காய்ச்சி.
ஆ ஏன் இந்த நீங்கள் விசிறமா ஓ
உண்மை நல்லா இருக்கு. மரக்கறி கூழ் நல்லா இருக்குது. சீரியஸ்லியோ எதிர்பார்க்கல.
மெலிஞ்ச முனை மரக்கறி கூழ
தாங்க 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 தாங்க. No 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 அப்படிங்க.
தரமாட்டேன் தரமாட்டேன்.
இல்லை ஒரு கூழ் இலவசம்.
அதானோ டேஸ்ட் பேச மாற இல்லைண்ணே, மச்ச கூழ் மாதிரி தான் இருக்கு.
ம்
டேஸ்ட் மாறிடு.
நல்லா இருக்கு. என்ன
நானும் அதில் பார்த்தா நல்லா இருக்கு.
என்னென்ன காய்ச்சி தெரியுமா?
எடுக்கல நீங்கள் நீ கூழப்பா கொஞ்சம் தாங்க. கூழ் இலவசம்.
பறிச்சு குடிக்கிற கைஸ்.
நான் மரக்கறி கூழ் சூப்பராக இருக்கேண்ணே, நல்லா இருக்குல்ல?
ம் இப்போ வேறு லெவல்.
தரமா நல்லா இருக்கு. ம் இந்த உங்களுக்கு தாராளமாக இருக்கு.
என்ன இருக்கு?
மரக்கறி கூழ்னு சொல்லவே முடியல. இவங்க எப்படி இருக்குன்னு.
பாருங்க மீன் மாதிரி கிடக்கா பாருங்க, மீன் பாருங்க.
கனவாயிரம் கிடக்கு,
அரே மரக்கறி கூழ பரவாயில்ல, அடியில் கிடையாது.
மச்சமா மச்சக்கூழா?
கனவாயிரம் கிடக்கு,
அதான் பார்த்தேன்.
கண்டுபிடிச்சிட்டோம், எடுங்க.
அதுதான் பார்த்தேன் மச்சக்கூழ் மாதிரி இருக்குண்டு.
இங்கே கனவா கிடக்கு.
ம் ஓகே காணும்.
மஜ்ஜிமல்லே
ஓ மச்சம் அதானே பார்த்தேன். என்ன மச்சக்கூழ் மாதிரி இருக்குன்னு சொன்னது யோசிச்சேன். மச்சக்கூழ் தான்.
மரக்கறி கூழாண்டு ஏமாத்திட்டாங்க. போன்ற ஆளுகள் கணக்காரன்
ம் வேறு லெவலில் இருக்கு.
ஒரு குடி கூழ்.
வாங்க, இறாலெல்லாம் கிடக்கு, வாங்க.
கனவா இல்லாமல் இருக்குது பாருங்க.
நல்லா இருக்கு.
பூசணி எல்லாம் போட்டிருக்கணும். எல்லாரும் சமையல் சாப்பாடு எல்லாம் விட்டாச்சு, எல்லாம் கூழில் இறங்கியாச்சு. என்ன
வீடியோ இல்லாம என்ன என்ன பக்கா
சமையல் சண்டை வாழாங்க
நாளைக்கு தான்
நடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் கூழ் குடிச்சு கொண்டிருக்கிறோம்.
இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து பிரசாட்ட வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபா வேண்டி எனக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் இல்லை கொஞ்சம்
பாருங்க எல்லாரும் என்ன மாதிரி கூழ் குடிச்சு கொண்டிருக்கணும்னு சொல்லி.
கொஞ்சாதி அந்த தம்பியார முடத்திலே தம்பியா அவருக்கு
உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது கைஸ். செச்சடிக்கு போனாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நூடுல்ஸ்லாம் தந்து விட்டுருக்கீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிட போகிறோமா. சிக்கன் தான் நிற்கிறேன், சாப்பிட பார்க்குறேன், பார்த்துட்டு சொல்கிறேன்.
போயிட்டு போயிட்டு வேற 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 டிஷ்ஷா
காணும்பா
இந்த முறை என்ன சாமான்?
நூடுல்ஸ் தந்து விட்டேன்.
இந்த முறை நூடுல்ஸ்
நூடுல்ஸ் நூடுல்ஸ் என்ன நூடுல்ஸ்னு தெரியல. இன்னும் சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம்.
எதுல
என்ன அடி சாப்பாடு எடுத்துருக்கீங்க?
அப்ப இன்றைக்கு நாங்க சம இன்றைக்கு சமைச்சது சாப்பிடுற மாதிரி
இங்கே சமைச்சு சாப்பிட வந்தீங்க இல்லை வாங்கி சாப்பிட வந்தீங்க?
போன போன இடத்துல வந்தவங்க ப்ரோ.
தெரியல.
சரி சாப்பிடுவோம். ம் வாங்க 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 இருந்து சாப்பிடுவோம்.
சரி வாங்க எல்லாரும்
வாங்க
சமைச்சு சாப்பிட இங்கே வந்தாங்களா?
சாப்பிடுங்க, மீன் சாப்பிடுங்க.
ஆனால் இங்கே இருக்கிற வந்த ஆட்கள் எல்லாமே சாப்பாடு வந்திருக்கிறோம்.
வாங்க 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 வாங்க
முதல் கூழ் தான் குடிச்சது.
வாங்க வாங்க வாங்க.
நாங்கள் சமைச்ச சாப்பாடு சாப்பிடுது. முதல் நூடி சாப்பிட போகிறோம்.
தொடர்ந்து நூடுல்ஸ் சாப்பிட போகிறோம் பாருங்க.
இந்த கறியோட எடுத்து சாப்பிடுங்க.
ஆ
மீன் கறியோட வேற லெவல் இருக்கு.
ம் விடுவான்.
ஓ சீரியஸா? என்ன இல்ல எங்களை வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க.
ஆ இது நீ வாடா.
வாங்க வாங்க வாங்க.
அண்ணா
இருங்க.
அட்டகாசமாக இருக்கு. வாங்க இருங்க இருங்க இருங்க.
மீன் கறியையும் அப்படியே விட்டு சாப்பிடுவோம். என்ன கறி இப்படி இருக்கு? வேமா கிடா கறியை ஆ
கறி கொஞ்சம் திக்கா இருக்கு இல்லைங்களா? கறி
க கரைக்குள்ள தூள் தான் கிடக்கு போலையா?
கறியை பார்க்கவே வேமா கிடாக்கு. கொஞ்சம் விட்டு பாவம்.
கொஞ்சம்
ம்
தம்பி வாங்களா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எங்களை கூழ் குடிக்க வந்து மீன் ஒரு கறி எடுத்துறீங்க மாதிரி.
ம்
இந்த ஒரு
ம் வாங்க வாங்க.
ரெடி எப்படி இருக்கு?
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி பான் சாப்பிட வேணும். பானும் மீன் குழம்பு.
கறியோட
இன்றைக்கு ஒரே சாப்பாடாக தான் கிடக்கு. இந்த இடத்தை விட்டு நாங்கள் பிரிக்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஜேசுண்ட பெரிய உருவ சிலை கொண்டு வைக்க போயினோம். அதுக்காக தான் அந்த கட்டுமானம் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. எங்களை சர்ச் இருக்குது, உங்களை வழியெல்லாம் காட்டியிருப்பேன். ஒரு சின்ன தீவு உண்டு, உண்மையிலேயே ஒரு அழகான தீவு.